வணக்கம் மேம்.
வணக்கம்.
காமராஜர் அவர்களுடைய பேத்தி நீங்க. இப்போ இன்னைக்கு உங்களை கூப்பிட்டு இன்டர்வியூ பண்றதுக்கான காரணமே காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் திமுகவை சார்ந்த trichy siva அவர்கள் காமராஜர் பத்தி சில விஷயங்கள் பேசுறாரு. பேசும்போது அதுல அவர் சொன்ன சில கருத்துக்கள் சர்ச்சைக்குரிய கருத்துக்களா பார்க்கப்படுது. அதாவது கலைஞர் கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது காமராஜர் அவர்கள் மின் கட்டண உயர்வை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியதாகவும், ஆர்ப்பாட்டம் நடத்த நேரத்துல கூட கலைஞர் சொன்னாரா, அவர் A/C இல்லாம காமராஜருக்கு தூக்கம் வராது, அதனால அவர் தங்கக்கூடிய பயணியர் விடுதிகளில் கூட A/C பொருத்த சொல்லி நான் சொல்லியிருக்கேன்னு காமராஜர் மீது இவ்வளவு ஒரு மரியாதையை கலைஞர் வச்சிருந்தாருன்னு அவர் சொன்ன விஷயத்தை இன்னைக்கு நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய காங்கிரஸ் பேர் இயக்கத்திலும் கூட அந்த கருத்துக்கள் பதிவு செய்யறதை பார்க்க முடியுது. இந்த விஷயங்களை கேட்கும் போது அவர் குடும்பத்தை சார்ந்தவர், அவருடைய கட்சி மட்டும் இல்லாமல் அவர் குடும்பத்தை சார்ந்தவர் நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
அதாவது வந்து நேத்து 123வது பிறந்த நாளை முன்னிட்டு எல்லா இடங்கள்லையும் வந்து அவர் புகழை வந்து பாடிட்டு ஒரு கொண்டாட்டமாக தான் இருந்துச்சு. அந்த நேரத்துல அந்த விழால வந்து இவர் வந்து ஒரு களங்கம் விளைவிக்கும் விதமா வந்து பெருந்தலைவரை எடுத்து பேசுனது எதற்கு அப்படிங்கிறது ஒரு புரியாத புதிராக தான் இருக்கு. இது சொல்ல போனா தொடர்ந்து வந்து திமுகல இருக்கவங்க பல பேர் வந்து பெருந்தலைவர் காமராஜர் வந்து கொச்சைப்படுத்துற மாதிரியும், அவரை வந்து கேட்டாலும் அவரை பத்தி பேசினாலும் யாரும் வந்து முன் வந்து சரியான பதில் சொல்ல மாட்டாங்கன்ற ஒரு அசட்டு தைரியத்துல பேசுறாங்களான்றது எனக்கு தெரியல. ஆனா இது உள்ளபடியே வந்து வருத்தத்தை தான் கொடுக்குது. ஏன்னா வந்து இப்ப சொன்ன தலைவர்கள் பேசின தலைவர்கள் ரெண்டு பேருமே இப்ப இல்லை. ஸோ இவங்க வந்து சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல இதை வந்து ஓப்பன் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது வந்து பெருந்தலைவர் காமராஜர் முதலமைச்சராக இருக்கும்போது கூட மதுரையில வந்து ஒரு மீட்டிங்க்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து அங்க கரண்ட் இல்லை அப்படின்னும் போது அங்க வந்து ஓப்பன் பிளேஸ்ல மரத்துக்கு அடியில ஒரு கயத்து கட்டில போட்டு நான் இங்க படுத்துக்கிறேன், எனக்கு இயற்கை காற்று நல்லா வருதுன்னு சொல்லி இருந்ததும் நான் ஒரு பத்திரிகையில படிச்சிருக்கேன். ஸோ அந்த மாதிரி ஒரு எளிமையான மனிதர். இன்னொன்னு சொல்லணும் அப்படின்னா, தன் தாய்க்கு வந்து ஃபேன் வேணும், எனக்கு வெயில் நேரத்துல வெக்கையா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கட்சிக்காரங்க ஒருத்தவங்க அன்பளிப்பா கொடுத்ததை அவர் அம்மாவை பார்க்க போறதே அரிதா தான் இருக்கும். அந்த பக்கம் எங்கேயா போகும்போது பாக்குறதோட சரி. அப்போ அவரோட பார்வையே ஃபுல்லா அந்த வீடை ஃபுல்லா ஜூம் பண்ணும், ஏதாவது அந்நிய பொருள்கள் இருக்கா அப்படிங்கிறத சொல்லி உடனே அதை வந்து யார் கொடுத்தாங்க, யாரும் கொடுத்தா வாங்கிருவீங்களான்னு சொல்லிட்டு அதை உடனே கொடுத்ததும் உண்டு. ஸோ ஃபேன், A/C இதெல்லாம் வந்து தேவையே இல்லை அப்படிங்கிற ஒரு சூழல்ல தான் வளர்ந்தாரு, வாழ்ந்தார். இதை வந்து நம்ம நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், பேசியிருக்கோம், கூட இருந்தவங்க சொல்லியிருக்காங்க, ஏன் எங்க குடும்பத்தாரும் சொன்னது உண்மை. அப்படின்னும் போது இப்ப A/C இல்லாம படுக்கிறது, இப்ப எல்லா இடங்கள்லயும் ஏசின்றது வந்துருச்சு. அப்ப இருக்கிறது வந்து இயற்கை சார்ந்துதான் எல்லாருமே வாழ்ந்தாங்க. அதுல இவர் சொல்லவே வேண்டாம். தன் தாய் வீட்டுக்கு வந்தா கூட உடனே தன் தாயை வந்து அடுத்த டிக்கெட் போட்டு உடனே கையில வச்சிருப்பாரு, கிளம்புங்கன்னு சொல்லிட்டு. இதனால நிறைய வாட்டி அம்மாக்கும் மகனுக்கும் வந்து ஒரு மாதிரி சங்கடங்கள்லாம் வந்தது. அப்போ உடனே பாட்டி அழுதுகிட்டே எங்க வீட்டுக்கெல்லாம் வந்தது உண்டு. எங்க ஆச்சப்பா வீட்டுல வந்து இருந்திருக்காங்க. நான் எதுக்காக அப்படின்னா, இங்க அம்மா இருந்தாங்கன்னா அம்மாவை பாக்குறதுக்கு 10 பேர் வருவாங்க, சொந்த பந்தங்கள், அவங்களுக்கு காஃபி போட்டு தரணும், தன்னோட பணத்துல இருந்து எடுத்து எக்ஸஸா செலவு பண்ற மாதிரி இருக்கும். இங்க வந்து யாராவது ஒருத்தங்க தன்னோட மொபைல்ல வந்து எடுத்து யூஸ் பண்ணி இங்கதான் இருக்கும்ன்றது ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணிட போறாங்கன்றதுல ரொம்ப கவனமா இருந்தாரு. அப்படின்னும் போது இந்த மாதிரி வாழ்ந்து மறைந்த ஒரு தலைவரை பத்தி இந்த நேரத்துல ஏசி இல்லாம படுப்பாங்க அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல சரி அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்லணும்னா, ரஷ்யா போயிருந்தாங்க தாத்தா. போயிருக்கும் போது அவர் வந்து கதர் வேட்டி கதர் சட்டை தான் இருந்துச்சு. எல்லாரும் வந்து அங்க இருக்க குளிர் தாங்க முடியாதுன்னும் போது கம்பளி கோட் எல்லாமே தச்சு கொண்டு போனது. எங்க ஆச்சப்பா போயிருந்தப்ப கூட அதெல்லாம் செஞ்சாங்க. ஏன்னா பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு பழக்கம் கிடையாது. அப்போ அவங்க சுற்றுப்பயணம் போகும்போது இதெல்லாம் பண்ணி கொண்டு போனாங்க. எங்க ஆச்சப்பா அது பண்ணதில்லை. அதுக்கு கூட விமர்சனங்கள் வேற மாதிரி வந்து கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிற ஒருத்தர் வந்து அவர் ஒரு மாதிரி கிண்டல் கேலியாகவும் பேசுனது வந்து நம்ம நிறைய கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி இருந்தவருக்கு ஏசி இல்லாமல் படுப்பது எப்படின்னு கேட்கறது சங்கடமான ஒரு விஷயம். ரெண்டாவது, அப்ப இருந்த தலைவர்கள் கருணாநிதியாக இருக்கட்டும், தாத்தாவா இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து அரசியல் ரீதியா சில விஷயங்கள் வந்து காரசாரமாக மக்களுக்காக பேசியிருக்கலாம், செஞ்சிருக்கலாம். ஆனா ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க வந்து தவறுதலாக வார்த்தைகளை வந்து தடித்த வார்த்தைகளை பேசினதும் இல்லை, அவங்களை விமர்சனம் பண்ணதில்லை. ஏன் இப்போ தலைவர் கருணாநிதி இருந்தது வரைக்கும் கூட சொல்ற அந்த மாதிரி வார்த்தைகள் வந்து விட்டதா நான் பார்க்கல என்னோட அனுபவத்துக்கு.
ஆனா இப்ப சிவா சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, கலைஞர் சொன்னதை தான் நான் சொன்னேன்னு சொல்றாரு.
அதை சொல்றேன், அவர் சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? இப்ப அதை வந்து சொல்ல வேண்டிய என்ன அவசியம் இருக்கு? எளிமையான தலைவர், இதெல்லாம் வந்து சொல்லவே சங்கடமா இருக்கு. என்னன்னா இன்ன வரைக்கும் அவர் எப்படி எளிமைக்கு உதாரணமா தான் இருக்காரு. ஒரு இடத்துக்கு போனாக்கா எதுவுமே தேவையில்லாம மக்கள் பணத்தையோ எதையுமே வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அப்படிதான் வாழ்ந்து மறைஞ்சிருக்காரு. அவர் நினைச்சா எப்படி வேணாலும் வாழ்ந்திருக்கலாம். அவங்க சொந்த பந்தங்களெல்லாம் கொண்டு வந்திருக்கலாம் உள்ள. அவங்க அக்கா, அவங்க தங்கச்சி பிள்ளைங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்க சுத்தி இருக்கவங்களுக்குலாம் என்னென்ன வசதிகள் பண்ணி கொடுத்துருக்கலாம். அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அவங்க தங்கச்சி பையன் வந்து மருத்துவ சீட்டு கேட்டு வரும்போது அதை வந்து உதாசீனப்படுத்தி இது உனக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா அடுத்து படிச்சு நிக்கிறவனுக்கு என்ன கொடுக்க முடியும்னு சொல்லி அதையும் வந்து அவர் தள்ளி வச்சாரு, கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால உன்னால என்ன முடியுதோ அதை செய், இதை நீ கொடுத்துட்டானா படிச்சவன் எங்க போவான் அப்படின்னு சொன்னவர் தான். இதெல்லாம் வந்து எங்க குடும்பத்துல நடந்த விஷயம். அப்படின்னும் போது ஒரு ஏசி இல்லாம படுக்க முடியும்னு சொல்றது வந்து வருத்தமா இருக்கு. இது வந்து அவங்க வந்து விளம்பரம் தேடணும், அவங்களோட பேச்சுக்கள் வந்து இப்ப வந்து ஒரு சர்ச்சையாகணும்னு நினைச்சு இந்த மாதிரி ஒரு தலைவரோட விஷயத்தை எடுத்து பேசுறது வந்து சங்கடமா இருக்கு. இதை வந்து எப்படி சொல்றதுன்னு தெரியல. இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இப்ப இருக்க சிஎம் நம்ம ஸ்டாலின் அவர்களோட திருமணத்துக்கு அப்போ வந்து தாத்தாக்கு வந்து கால் உடஞ்சி ஃப்ராக்சரா இருந்தது, ஒரு ஆக்சிடென்ட் ஆனதப்ப. அப்போ வந்து என்ன சொன்னாங்க கருணாநிதி அவர்கள் வந்து, நீங்க வந்து பிள்ளைங்களை வாழ்த்தணும் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை என்னால் இப்போ வர முடியாதுன்னும் போது ஸ்டேஜ் வரைக்கும் கூட அவங்க வந்து ஈஸியா வர்றதுக்காக வழிகள்லாம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அப்ப அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க, மக்கள் பணி செஞ்சாலும் மனசுக்குள்ள அவங்களுக்குள்ள நட்பு ரீதியா தான் இருந்திருக்காங்க. ஆனாலும் இப்ப இருக்கவங்க அங்கங்க முளைச்சுக்கிட்டு இந்த மாதிரி இவங்களை பெரியவங்களெல்லாம் பேசுறது வந்து சரியான்னு கேட்கும் போது இது ரொம்ப மனசுக்கு சங்கடமா தான் இருக்கு.
இப்போ அவருடைய பேச்சுல இன்னொரு பகுதியும் இருக்கு. அதுல என்ன சொல்றாருன்னா, கருணாநிதியும் காமராஜரும் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது சில சம்பவங்களை சுட்டி காட்டிவிட்டு அவருடைய கடைசி தருவாயில், காமராஜர் அவர்களுடைய கடைசி தருவாயில கலைஞருடைய கையை பிடிச்சிக்கிட்டு ஜனநாயகத்தையும் நாட்டையும் நீங்க தான் காப்பாற்றணும்னு அவர் சொன்னாரு, அவர் சொன்னதாக கலைஞர் என்கிட்ட சொன்னாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு.
அதாவது வந்து இவங்க ரெண்டு பேருமே ஆப்போசிட் ஆப்போசிட் டீம். அப்படி இருக்கும்போது இவர் வந்து உடம்பு சுகம் இல்லாம இருந்தாருன்றது எல்லாருக்குமே தெரியும். இவர் இறக்கும் போது வைரவன் மட்டும்தான் இருந்தாங்க. அதுக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல இருக்க பொதுக்கூட்டம் ஒன்று நடந்துச்சு. அப்போ வந்து அவர் முடியாம தான் அதை வந்து அட்டன் பண்ணாங்க. ஸோ அட்டன் பண்ணிட்டு இப்போ இருக்கிற நிலைமை எதுவுமே சரியில்லை, எமர்ஜென்சி பீரியட் சம்திங் இதெல்லாம் இருக்கு அப்படின்னும் போது அவர் வந்து ஒரு சங்கடத்தோட தான் அவரோட வார்த்தைகள்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த மீட்டிங் முடிஞ்சுட்டு வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்திருந்தாங்க. அவங்களால எழுந்திருச்சு சரி வர வேலை பார்க்க முடியல. இந்த பதிவை வந்து குமரி ஆனந்தன் அவர் பதிவிட்டது. ஸோ அப்போ வந்து அக்டோபர் 1 வந்து சிவாஜி கணேசனோட பிறந்த நாள். ஸோ இந்த ரொம்ப அவருக்கு வந்து இவரும் ரொம்ப ஒரு நெருக்கம். அதனால வந்து அவரை போய் வாழ்த்திட்டு வரலான்னு சொல்லிட்டு கடைசியா போய் அவர் வீட்டில் போய் மாலை போட்டது தான் தாத்தா. ஸோ அதுக்கப்புறம் அவர் எங்கேயுமே வெளியில போகல. வந்தாங்க, எனக்கு முடியல, நான் என்னை எழுப்ப வேண்டாம், நான் படுக்கிறேன்னு சொல்லிட்டு லைட் ஆஃப்னு சொல்லிட்டு படுத்தது தான். ஸோ அதுக்கப்புறம் காலையில முழிச்சு பார்த்தா தாத்தா இந்த மாதிரி இருந்திருக்காங்க. ஸோ எங்களுக்கு அழைப்பு வந்த உடனே வைரவன் சொன்னது வந்து இல்லை தவறிட்டாங்க, அதனால வந்து சந்தன பொட்டு மட்டும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னாங்க. அப்போ இழைச்சி தான் வைப்பாங்க. ஸோ எங்கள் ஆச்சப்பா வந்து அதை கொண்டு போய் கொடுத்தாங்க, அதை தான் இழைச்சி வச்சாங்க. ஸோ இதுக்கிடையில இவர் எங்க இவரை வந்து கருணாநிதி அவர்களை பார்க்க முடிஞ்சிருக்கும், இல்லை அவர் இங்கே வந்திருப்பாரு, இது ஏதாவது ஒன்று யோசிக்கிற மாதிரி இருக்கா? ஸோ இதெல்லாமே வந்து கற்பனை கட்டுக்கதைகளை வந்து அவிழ்த்து விடுற மாதிரி தான் இருக்கு.
இப்போ இன்னைக்கு காங்கிரஸுக்கோ அல்லது காமராஜரை விமர்சிக்கக்கூடிய யாராவது இருந்தாங்கன்னா, அப்படி யாராவது இருப்பாங்களான்னு தெரியல, அவங்க யாராவது பேசுனாங்கன்னா அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கிறதுக்காக பேசுறாங்க, ஒரு உள்நோக்கம் இருக்குன்னு சொல்லலாம். trichy siva திமுகவினுடைய ஒரு மூத்த தலைவர், அவர் பலமுறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். அவர் ஏன் அப்படி பேசணும்?
அதுதான் வருத்தமா இருக்கு. இவங்க வந்து நாடாளுமன்றத்துல இருக்காங்க தொடர்ந்து 20 ஆண்டு காலம். அவங்களுக்கு தெரியாத வரலாறுகள் இல்ல பேசியிருப்பாங்க, பேசுனது காது வாக்குல கேட்டிருப்பாங்க. இப்ப கலைஞர் அவர்கள் சொன்ன மாதிரி என்னென்ன அரசியல் களங்கள் இருந்திருக்கும்ன்றதை சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கேட்டிருந்தாலும் இவர் ஏன் இந்த வார்த்தை இந்த நேரத்துல சொல்லணும் அப்படிங்கிறது வந்து வருத்தம் அதிகமா தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
அதே நேரத்துல இன்னைக்கு காமராஜரை கொண்டாடாத கட்சிகள் இல்லை, தலைவர்கள் இல்லை. புதுசா ஒரு கட்சி தொடங்கினாலும் அவர் பேரை உச்சரிக்காம யாரும் வர்றதே இல்லை. ஆனா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியில இந்த கருத்துக்களுக்கு எப்படி எதிர்வினையாற்றப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியத்தையும் கேள்வியும் எழுப்புகிறது. கடந்து போற மாதிரி தான் இருக்கு. ஒரு பேருக்கு ஆமாங்க தெரியாம சொல்லிட்டாரு, அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இதுவரையும் பேசின காங்கிரஸ் கட்சியினுடைய முகங்கள் எல்லாமே பேசியிருக்கிறது.
இல்ல அப்படின்னு இல்ல, தலைவர் வந்து சொல்லியிருக்காங்க எல்லா இதுலயும் வந்து அவர் சொல்ல தெரியாம பேசுறாங்க, புரியாம பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ புரியாம பேசுறாங்களோ தெரியாம பேசுறாங்களோ ஏன் பேசணுன்றதுதான் என்னோட கேள்வி. இதை பேசணும்னு அவசியம் இல்லை. இதே இப்போ வந்து மூத்த தலைவர்கள் அங்க இருக்காங்க, மறைந்தவங்க இருக்காங்க, அவங்கள பத்தி நம்ம பேசிட முடியுமா?
வரலாறு தெரியாம பேச முடியுமா? போறோன்றதுக்காக என்ன வேணாலும் சொல்ல முடியுமா? அது தவறு இல்லை. வாழ்ந்தாங்க அவங்கெல்லாம் வந்து செய்ய அவங்களால முடிஞ்சதை செஞ்சுட்டு போயிட்டாங்க. அவங்க செஞ்சதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதை தாண்டி அவங்களை விமர்சனம் பண்றதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்கு? சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதனால பெருந்தலைவரை வந்து தொட்டு பேசுற அளவுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. இதை வன்மையாக நான் கண்டிக்கிறேன்.
இப்ப விஜய் வந்து ஒரு கல்வி விருது விழா நடத்தினாரு. அப்போ வந்து அவரை பாராட்டுறதுக்காக வந்திருந்த பெற்றோர்கள் யாரோ ஒருத்தர் அவர் இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கு பெரிய எதிர்ப்புகள் வந்தது. விஜயை போய் அப்படி சொல்லலாமா, விஜய்க்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்லாம் கேட்டாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு மூத்த தலைவர் காமராஜர் பத்தி பேசும்போது இன்னைக்கு பலரும் அமைதியா இருக்கிறதுனால இப்ப யார் பேசுறாங்க அப்படின்றத பொறுத்து தான் அந்த எதிர்ப்பு இருக்குமா?
அப்படி கிடையாதுங்க. இப்ப நான் வந்து விஜய் பேசுனதுக்கு கண்டனம் தெரிவிச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தோம், அரெஸ்ட் ஆனோம், இதெல்லாம் நானே கூட பண்ணேன். ஸோ அது ஒரு பக்கம். இப்ப வந்து பேசாம இல்லை, எங்க கட்சி சார்ந்து திருச்சி வேலுச்சாமி பேசியிருக்காங்க. ஸோ அவர் வந்து அவரோட டிராவல் பண்ணவர் தான். தாத்தாவை பத்தி நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியும், அவர் சொல்லியிருக்காரு. இப்ப நிறைய பேர் இப்பதான் ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சு தெரிஞ்சு ஒரு ஒருத்தங்களும் முன்வைக்கிறாங்க. அதனால வந்து இதை சொல்லலைன்னு சொல்லவும் முடியாது. இருந்தாலும் இது பேசியது வார்த்தைகள் என்னைக்கும் அல்ல முடியாது. வார்த்தையை ஒதுத்துட்டாரு, அது தவறுதான்.
காங்கிரஸ் கட்சியில காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு கனவாக இருக்கும். ஒரு கட்டத்துல இப்ப நடக்கிறதே காமராஜர் ஆட்சி தான் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைவர்களை நம்ம பார்க்கிறோம். அதெல்லாம் உங்களுக்கு ஒரு காமராஜர் குடும்பத்திலிருந்து வரக்கூடியவர்களா பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இல்ல, எல்லாருக்குமே ஆசைகள். நீங்க சொன்னது போல புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லாருமே வந்து காமராஜர் ஆட்சியை கொடுப்போம்னு சொல்றாங்க. புதுசா அரசியலுக்குள்ள என்ட்ரி ஆகும் போதே அந்த மாதிரி சொல்லி வராங்க. ஓகே, அதெல்லாம் நல்லா இருக்கு. ஆனா ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஜீரோ தான். ஸோ சொல்றதை தாண்டி செயல்ல வந்து இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறதான் என்னோட விஷயமும். ஸோ எங்க கட்சியில இருக்கவங்களும் சில பேர் சொல்லுவாங்க, நானும் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். அந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா நல்லா இருக்கும்.
இப்ப நடக்கிறதே காமராஜர் ஆட்சின்னு சொல்றாங்களே.
அது எப்படிங்க சொல்ல முடியும்? இப்போ உங்களை போல நான் இருக்க முடியாது, என்ன போல நீங்க இருக்க முடியாது. அவரை போல அவர் மட்டும்தான். அதனால பெருந்தலைவர்ன்ற பேர் அவருக்கு மட்டும்தான் பொருந்தும். அதனால இருக்கு அப்படின்னா அவர் செஞ்சு வச்சதை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. அதை இன்னும் சிறப்பாக செய்தால் நிச்சயமாக பெருந்தலைவர் ஆட்சி உண்டு அப்படின்னு தான் நம்ம நினைக்கலாம்.
இப்ப 2026 சட்டமன்ற தேர்தல், அது காங்கிரஸ் கட்சியினுடைய ரோல் என்னவா இருக்க போகுது?
தலைமை தான் முடிவு பண்ணணும். கூடுதலான சீட்டுகள் வாங்கணும் அப்படின்றது தொண்டர்கள் மத்தியிலே எல்லாருக்கும் வந்து உண்டானது தான், தலைவருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் கூடுதலான சீட்டு கொடுத்து எங்களால என்ன முடியும் அப்படிங்கிறத வந்து நிரூபிச்சு காமிக்கிறதுக்கு ஒரு களமா இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நிறைய ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க கிராம கமிட்டி வழியாக. தலைவரும் சொல்லியிருந்தாங்க, ஒரு ஒரு தொகுதியிலும் வந்து 25,000 ஓட்டுகள் வந்து கூடுதலாக எங்களால பெற முடியும்னு சொல்லிட்டு. அதனால இது வந்து ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன்.
அதே நேரத்துல காங்கிரஸ் இங்க வந்து ஒரு ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டில் ஒரு ஆளுங்கட்சியா இருந்தீங்க. பாஜக எங்க இருக்கு அப்படின்னு எல்லாரும் கேட்பாங்க. இன்னைக்கு அவங்க வந்து 10, 11% வந்துட்டோம், 18% வந்துட்டோம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்சியாக வளர்வதற்கு காங்கிரஸ் எந்த முயற்சியும் இங்க எடுக்கல. திமுகவோடு பயணித்து ஒரு கூடுதலான இடங்களை மட்டும் வாங்கினா போதுன்றது சரியான ஒரு அணுகுமுறையா?
இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம கூடுதலா என்ன சொல்றது, கூட்டணியாக இருந்துதான் இப்ப பயணிக்க வேண்டிய சூழல் இருக்கு. அதை நான் மறுக்கல. இருந்தாலும் அது ஸ்ட்ரென்த் இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் கூட்டணியில நம்ம அழைக்கிறாங்கன்னும் போது நம்ம நீர்த்து போகலையே, இன்னும் உயிர்ப்போட தான் இருக்கு. ஆனா இன்னும் பல விஷயங்களை முன்னெடுத்து மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தாதான் கட்சி வந்து இன்னும் பலப்படும்ன்றது வந்து என்னோட தனிப்பட்ட கருத்து.
உங்களுடைய சக கூட்டணி கட்சியான விசிகாவை சேர்ந்த ஒருத்தரே சொல்றாரு, திமுக கூட்டணியில காங்கிரஸை விட பலமானது விசிகா தான் அப்படின்னு.
அது வன்மையா கண்டிக்கிறேங்க. அது எப்படிங்க சொல்ல முடியும்? அது அவங்களோட கருத்து. அதை வந்து ஓப்பனா வந்து ஒருத்தங்களை குறிப்பிட்டு காமிக்கும் போது அது தவறுதான். ஸோ அவங்க இப்ப என்னோட கட்சி பலமா இருக்குன்னு நான் சொல்லிக்கலாம், அடுத்த கட்சியை இலக்காரமா பேசுறதுக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. ஸோ அது வந்து வெளிப்படையா அவர் சொன்னார். அதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து கருத்துக்கள் வந்து தவறு அப்படின்றத பதிவிடவும் செஞ்சோம். ஸோ அதை வந்து ஏத்துக்க முடியாது.
Thank you ma'am, thank you so much.
Thank you.